இந்த காணொளியில் பார்க்கின்ற இந்த நாய் 3 நாளாக சாப்பிட்லங்க. 3 நாள் ஆகுதுங்க. ஏன்னா இது ஒரு உணவு தேடி ஒரு டப்பாக்குள்ளே தலையை விடும்பொழுது அந்த டப்பா அது தலையில் மாட்டிக்கின்னு வெளியில் வர முடியாமல் தவித்து கொண்டு இருந்திருக்கு. அங்கே இருந்த ஒரு முதியவர் இதை பார்த்துட்டு எங்கள் தீயணைப்பு நிலையத்தை தொடர்பு கொண்டார். இதனை பார்த்த நாங்களும் விரைந்து வந்து அந்த நாயை மீட்கும் பணியில் ஈடுபட்டோம். ஒரு 10 நிமிஷம்தான் அந்த நாயும் எங்களுக்கு ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ணிச்சு. அந்த நாயோட மண்டையில் இருந்த அந்த பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்துட்டோம். இதில் முக்கியமான விஷயந்தான் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த நாய் ஒரு தாய் நாய். இந்த நாய் தலையில் டப்பா மாட்டிக்கினாலும் அதால் பார்க்க முடியுது. ஏன் அது அந்த வேராண்டே படுத்து கிடந்திருக்குன்னா 10 குட்டி போட்டுருக்கு. அந்த 10 குட்டி மேலே யாரோ ஒருவங்க, அதாவது சொல்ல விரும்பலை, வேறு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த சவுக்கு மர வேர் இருக்குது பாருங்கள், அந்த சவுக்கு மர வேரை அந்த நாய்க்குட்டி மீது கொட்டிட்டு போயிட்டுக்கிறானுங்க. இந்த நாய்க்குட்டிங்க இதில் ஒரு குட்டி இதை தெரியுது பாருங்கள், இந்த ஒரு குட்டி மட்டும்தான் வெளியில் இருக்குது. மீதி எல்லா குட்டி மேலேயும் அந்த வேர் இருக்குது. இது பார்த்த அந்த நாய் அங்கேயே தலையில் டப்பாவில் மாட்டி கொண்டு இருந்தாலும் அந்த குட்டிக்காக அங்கேயே படுத்து கொண்டு இருக்குது. இதை வந்து நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோன்னா, அந்த முதியவர் சொன்னார், ஒரு 3 குட்டி இருக்குங்க, என் சவுண்டு கேட்டுக்கின்னே இருக்குது அந்த வேறு கடியில் அப்படின்னு சொன்னார். நாங்களும் சரி ஒரு குட்டியை பார்த்தாச்சு, மீதி ஒரு 2 குட்டி உள்ளே இருக்குன்னு பார்த்தோம், சவுண்டு கேட்டுச்சுன்னு. அந்த 2 குட்டின்னு நாங்கள் பார்த்தது போக உள்ளே 9 குட்டி இருக்குது, மொத்தம் 10 குட்டிங்க. இந்த 10 குட்டியும் இந்த வேறு கடியில் மாட்டி கொண்டு இருந்திருக்கு. இந்த வேறு வந்து ஒரு நைட் டைமில் கொட்டியிருக்காங்க. அந்த நாய்க்குட்டிங்க இருப்பதை கவனிக்க காணோம். பெரிய நாய் ஓடிட்டு இருக்குது. அந்த நாய்க்குட்டிங்க எல்லாமே கண்ணு கூட திறக்கலை. ஒரு 9 உயிரையும், அதாவது 9 உயிரையும் சாரி 10 உயிரையும் நம்ம பறிக்க எப்படி மனசு வரும் சொல்லுங்கள்? எந்த நேரமாக இருந்தாங்க அந்த இடத்த பார்த்து சுற்றி முற்றியும் பார்த்துட்டு தான் அந்த வெறுவை கொட்டணும். தவறு ஒருவர் செய்த தவறுனால ஒரு 10 உயிர் போயிருக்கும். நல்ல வேளை இது நிற்கிறார் பாருங்க, இந்த முதியவர் தான் எங்களுக்கு தகவல் தொடர்பு கொண்டு மீட்டு தரும்படி கேட்டார். நாங்களும் அங்கே வந்து பார்த்தோம். நல்ல வேளை எங்களுக்கு ஒரு மன நிம்மதி என்னென்னா, ஒரு நாய்க்குட்டி கூட சாவலை, எல்லா உயிரையும் காப்பாற்றி அந்த முதியவரிடத்தில் ஒப்படைத்து விட்டோம். நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அதிகமாக பகிருங்க.
கண்ணு பார்த்துடே.
மச்சான் 4 5ஆம் தேதி.
வீடியோ இப்படி எங்களை தான் கவர் பண்ணு.
டேய் 5 6ஆம் தேதிடா.
நல்லா குடி குடி இப்படி குடி.
மச்சான் 6 7ஆம் தேதிடா.
மாதிரி ஏகப்பட்ட குட்டி.
7 8ஆம் தேதிடா.
அவ்வளோதானா? சுற்றி சுற்றி பார்த்துட்டியா? இருக்கா? இருக்கா?
இல்லை இல்லைங்க, இதான் லாஸ்ட்டு.
வா, எத்தனை வாப்பா.
அவ்வளோதான்.
ஃபோட்டோ தெரியாமா? ஃபோட்டோ வீடியோ எடுத்துப்பா. அவர் ஆல்ரெடி ஒரு ரெண்டு குட்டி வச்சுருக்காரு.
கீழே தூக்கணும்.
வா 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 வாடா, எங்கடா? டேய்.
எத்தனை குட்டி? 2, 4, 6, 8,
போடா போடா.
11 குட்டி இருக்கு சார்.
3 2 5 10 10 3 10 குட்டி.
10, 11 குட்டி. 10 குட்டி. 10 குட்டி.
ஆமாம், 10 புள்ள.
10 குட்டி போட்டுருக்கு.
என்ன சத்தம், என்ன சத்தம்?
ஏய், ஃபோட்டோ தானே எடுக்கிறா?
அப்படியே ஏறா.
இவ்வளோ குட்டிகள் நான் இது வரைக்கும் நானே 10 குட்டி பார்த்தது இல்லடா.
இது அது போட்டதா? இம்மா நாய்க்குட்டி அது போட்டுதா?
அது மேலே தான் கொண்டு வந்த ஐயா.
இந்த ஒரு நாய் எம்மா குட்டி போட்டுதா?
ஆமாம்மா, இது என்ன?
தனியாக.
ஜோ, உங்க ரெண்டு நாய்க்கு நல்லா சாப்பாடு வைங்க.
நான் எங்கள் அம்மா தான், எங்கள் வீட்டு அம்மா தான்.
லைட்டாக வழி விடுங்களா?
அம்மாவுக்கு 92 வயசு, உள்ளே இருக்காங்க, நடக்க முடியாது.
10 குட்டி சொல்லியிருக்காங்க சார். 4 குட்டி 6 குட்டிலாம் பார்த்துருக்கேன்.
அதுக்கு என்ன சாப்பாடு என்ன கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க சார்.
இருக்கு இருக்கு சாதம். நான் சாப்பிட வேண்டியதான், அப்படியே தயிர் ஊற்றி பசஞ்சு வச்சேன்.
சாப்பாடு கொஞ்சம் வைங்க சார். ஜோ, ரொம்ப நாளாக பசிக்குது இருக்கு.
அதை கூட்டின்னு வாங்க, நீங்கள் போனால் தான் வருது.
அம்மா, அதை கூப்பிட்டுட்டு வந்துருப்பான்.
பார்த்து வந்து வருது வருது வருது.
இது நல்லா
ஓடியாது ஓடியாது ஓடியாது, மேலே வருது.
ஜோ,
மேலே ஏறிப்பீங்க, ஓடியாது, உள்ள வந்து.
வை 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 வேணும், வை வேணும். அதுக்கு பால்
அடி வருது.
ஏய், அதுக்கே பால் வா, பரவாயில்ல, வா, இங்க வா வா வா, இங்க போ, இங்க போ, வா, இங்க வா, இங்க வாடா.
இல்லை, நம்ம போயிட்டா வந்துடும்.